பைரவர் என்பது சிவபெருமானின் உக்கிர அம்சமாகிய ஒரு வடிவம். அவர் காவல் தெய்வமாகவும் காலத்தை ஆண்டவனாகவும் துன்பங்களை நீக்குபவராகவும் கருதப்படுகிறார். கால பைரவர் என அழைக்கப்படுகிறார். அச்சம், பயம், தடைகள் நீங்க வேண்டும். வழக்குகள், எதிரிகள், கர்ம வினைகள், பிரச்சனைகள் தீர வேண்டும். நாய்கள் பாதுகாப்பு, திருட்டு தடுப்பு, காலதாமதம் இல்லாமல் விரைவில் காரியங்கள் நடைபெற பைரவரை வணங்குவது சிறப்பு. பெரும்பாலும் நாயுடன் இணைந்து காணப்படுகிறார் பைரவர். 8 திசைகளிலும் 8 வகை பைரவர்கள் இருக்கிறார்கள். அதாவது அஷ்ட பைரவர். வழக்கமாக அஷ்டமி தினத்தில் பைரவருக்கு சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. பைரவர் சன்னதி சிவன் கோவிலின் சுற்றுச்சுவற்றில் கிழக்கு, வடகிழக்கு திசையில் அமர்ந்திருக்கும். பைரவருக்கு உகந்த நைவேத்தியம் வடை, பூரி, கருப்பு நாய் உணவு, கருப்பு எள், உளுந்து வடை போன்றவற்றை. பைரவர் வழிபாட்டின் பலன்கள்: பயம் நீங்கும், துணிவு கிடைக்கும், வீட்டில் திருட்டு தீய சக்திகள் வராது, வேலைகள் தடையின்றி நடைபெறும். காலத்தை அடக்குபவர் என்பதால் வாழ்க்கையில் நேரம் நல்லபடியாக அமையும். அஷ்ட பைரவர்கள். அசிதாங்க பைரவர், திசை கிழக்கு, வாகனம் நந்தி, பலன் நோய் நீங்கி ஆரோக்கியம் கிடைக்கும். ருத்ர பைரவர், திசை தென்கிழக்கு, வாகனம் சிங்கம், பலன் எதிரிகளை வெல்லும் சக்தி தருவார். உன்மத்த பைரவர், திசை தெற்கு, வாகனம் குதிரை, பலன் நீதிமன்ற வழக்குகள் வெற்றி பெறும். குரோத பைரவர், திசை தென்மேற்கு, வாகனம் யானை, பலன் கோபம் அடங்கும், குடும்ப சாந்தி வளரும். கபால பைரவர், திசை மேற்கு, வாகனம் வானரம், பலன் கல்வி, கலை, அறிவு வளர்ச்சி. பீஷண பைரவர், திசை வடமேற்கு, வாகனம் குரங்கு, பலன் தீய சக்திகள், பிசாசு தொல்லை நீங்கும். சம்ஹார பைரவர், திசை வடக்கு, வாகனம் நாய், பலன் ஆயுள் வளரும், அபாயங்கள் நீங்கும். சந்திர பைரவர், திசை வடகிழக்கு, வாகனம் அன்னம், பலன் செல்வம், சந்தோஷம், குடும்ப வளம் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்ச அஷ்டமி தினத்தில் பைரவரை வணங்குவது மிகவும் சிறப்பு. கருப்பு நாய் பார்த்தாலே பைரவரின் அருளாக கருதி உணவு போட வேண்டும் என்பது ஒரு நம்பிக்கை. நன்றி. இந்த மாதிரி ஆன்மீக தகவலுக்கு எங்களது சேனலை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.